ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சைவ உணவின் ஐந்து நன்மைகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஒன்று, நம் மனதை தூய்மை நிறைந்ததாக, அமைதி நிறைந்ததாக, நேர்மறையானதாக ஆக்குகிறது. மிருகங்களின் சதையை உண்கிறோம். அதில் அந்த மிருகங்களை கொல்லும் போது பயம், கோபம், வலி முதலியவற்றின் வைப்ரேஷன் உருவாக்கப்படுகின்றது. அது நம் மனதின் அமைதியை இழக்க வைக்கிறது. நம்முடைய மனம் மிகவும் குழப்பமடைகிறது, பழி உணர்ச்சி நிறைகிறது. மேலும் தூய்மையற்ற எண்ணங்களும் உணர்வுகளும் நம் மனதில் உருவாக்கப்படுகின்றன. சைவ உணவால் நம் மனம் தூய்மையாக, அமைதி நிறைந்ததாக, முழுவதும் நேர்மறையானதாக ஆகுகிறது. இரண்டு, உடல் மற்றும் மன ஆரோக்கியம் அதிகரிக்கிறது. சைவ உணவு ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது, மேலும் நம் வாழ்நாளையும் அதிகரிக்கிறது. பல தீவிரமான உடல் மற்றும் மனநோய் தடுக்கப்படுகின்றது. அந்த நோயின் அறிகுறிகள் சைவ உணவை பின்பற்றுவதனால் குறைக்கப்படுகின்றன. இதனால் மனதிற்கு இனிமையும் தூய்மையும் கிடைப்பதுடன் மட்டுமல்ல, உடலின் பல ஸ்தூல இயக்கங்களையும் தூய்மையாக இனிமையானதாக ஆக்க முடிகிறது. மூன்று, தியானத்தை மிகவும் அழகாகவும் சுகமாகவும் ஆக்குகிறது. தூய்மையான சைவ உணவு தூய்மையான உள்ளுணர்வை உருவாக்குவதனால் நமது சிந்தனையும் காட்சிப்படுத்துதலும் மிகவும் சக்திசாலியாக தெளிவாக ஆகுகிறது. நம்மால் ஆத்மாவை இறைவன் பரமாத்மாவுடன் தியானத்தில் சுலபமாக அதிக மன ஒருமுகப்பாட்டுடன் தொடர்பு படுத்த முடிகிறது. மேலும் அந்த ஒருமுகப்பாட்டை நீண்ட நேரம் வைத்திருக்கவும் முடிகின்றது. நான்கு, உறவுகளில் அன்பு மற்றும் ஒற்றுமையை கொண்டு வர முடிகிறது. சைவ உணவு நமது ஆளுமைத்தன்மையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நம்முடைய கோபத்தையும் அகங்காரத்தையும் குறைக்கிறது. நம்மை மிகவும் ரிலாக்ஸாக ஆக்குகிறது. எதிர்பார்ப்பிலிருந்து விடுவிக்கின்றது. இதையெல்லாம் பொதுவாக நாம் காண்கிறோம், அனுபவமும் செய்கிறோம். இந்த நேர்மறை மாற்றம் ஒவ்வொருவரையும் நமது சகோதர ஆத்மா என்று பார்ப்பதற்கும் நமது அனைத்து உறவுகளையும் அமைதியும் அன்பும் நிறைந்ததாகவும் மோதல்களிலிருந்து விடுபட்டதாகவும் ஆக்குவதற்கு உதவி செய்கிறது.
ஐந்து. நமது சமையலறையை சுத்தமாகவும் இறைவனின் இருப்பிடமாகவும் ஆக்குகிறது. சமையல் செய்யும் போது இறைவனின் நினைவில் இருப்பதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். மேலும் உண்பதற்கு முன் அதை இறைவனுக்கு பிரசாதம் வைக்க வேண்டும் என்றும் ஆன்மீகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் சைவ உணவிற்கு மாறும்போது நமது சமையலறை மிகவும் தூய்மையாக ஆகுகிறது. ஹிம்சை இல்லாத இயற்கையான பொருள்களில் இருந்து உணவு தயாரிக்கப்பட்டு இறைவனுக்கு படைக்கப்படுகின்றது. ஓம் சாந்தி.